ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வறுத்து அரைச்சி சிக்கன் கறி பண்ண போகிறோம். இது வந்து கிராமத்து ஸ்டைலு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடே வாசமாக இருக்கும், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். எப்படா குழம்பு கொதிக்கும், எப்படா சாப்பிடுவோன்னு இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இதுக்கு நான் 1 கிலோ சிக்கனு நல்லா கட் பண்ணி பெரிய பெரிய பீஸாக தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து சின்ன பீஸாக வேணும் அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ சிக்கன் வறுத்தரைச்ச சிக்கன் கறின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மசாலா அரைக்கணும். வானல் சூடு பண்ணியிருக்கேன். இதில் வந்து செக்கில் அரைச்ச நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். நல்லா வாசமாக இருக்கும். அப்போ தான் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் இந்த வானலில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. 100 கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வதக்க தான் போகிறோம், அதனால் நான் முழுசாக தான் உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய பூண்டு, முழு பூண்டு நல்லா உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன பூண்டாக இருந்தால் ரெண்டாக கூட உரிச்சுக்கோங்க. மசாலா நிறையா இருந்தால் தான் வாசனை ஜாஸ்தியாக இருக்கும், கவுச்சி இல்லாமல் இருக்கும் குழம்பு. ஒரு 3 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ மசாலாக்குள்ள பொருளெல்லாம் போட்டுடலாம். 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு 4 ஏலக்காய், ஒரு 6 கிராம்பு போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக இருக்குது, அதனால் ஒரு 6 போட்டுக்கிறேன் நான். இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது கூடவே ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வறுத்து அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடணும். இதுதான் மசாலா. நம்ம தனியாக கரம் மசாலா, சிக்கன் மசாலா எதுவுமே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. கிராமத்துலலாம் அந்த மசாலாலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்படி தான் அரைச்சி செய்வாங்க. ரொம்ப ரொம்ப வாசமாக இருக்கும். மதுரையில் முக்கியமாக மதுரை ஸ்டைல் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க மிளகா கொத்தமல்லி கூட சேர்த்தே அரைச்சே வச்சுருவாங்க.
இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். இதை நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நுணுக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் சூடு பண்ணியிருக்கேன். அதில் நல்லா ஒரு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. குழம்பு கரண்டியால் ஒரு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் நிறைய ஊற்றினா தான் சிக்கன் வந்து நல்லா க்ரீமியாக நல்லா இருக்கும். எண்ணெய் சூடாயிருச்சு. தாளிக்கிறதுக்கு 4 ஏலக்காய், 5லேருந்து 6 கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்டார் பூ, அரை ஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை எடுத்துருக்கேன். இது போட்டு தாளிச்சிடலாம். பட்டை கிராம்புலாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 4 பெரிய வெங்காயம், 1 கிலோ சிக்கன் இல்லைங்களா, அதனால் நான் நிறைய பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ½ கேஜி எடுத்திங்கன்னா கம்மியாக எடுத்துக்கோங்க. நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். போட்டு இது நல்லா வதக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். குழம்புக்கு தேவையான உப்பு அப்புறமா போட்டுக்கலாம். இப்போதைக்கு வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் நம்ம போட்டுருவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டால் நல்லா ஃப்ளேவராக இருக்கும், அதனால நான் போட்டிருக்கேன். ஒரு 4 தக்காளி போடுங்க, அப்போ தான் நல்லா அந்த புளிப்பு இருக்கும். இல்லைன்னா வெறுமனே காரம் அடிக்கும். தக்காளி போடும்போது தான் தொக்கு மாதிரி வரும், நல்ல டேஸ்ட் அருமையாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் நிறையவே போடலாம். சிக்கனுக்கு கருவேப்பிலை தான் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி புதினாவை விட கருவேப்பிலை வாசனை தான் நல்லா கமக்கும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது கூடவே சிக்கனை போட்டுருவோம். இன்றைக்கி நான் குழம்பு மிளகாத்தூள் போட்டு தான் சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். கிராமத்து ஸ்டைல்னு சொன்னதால் தனி மிளகா பொடியெல்லாம் போடல, குழம்பு மிளகாத்தூள் தான் போட போகிறேன். அதுதான் நல்லா திக்கு கொடுக்கும் குழம்பு. சிக்கனை போட்டுட்டு ஒரு நிமிஷம் அந்த எண்ணெயிலே வதக்கிறோம்.
ஒரு நிமிஷம் சிக்கன் இந்த எண்ணெயிலே வதங்கட்டும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் போடலாம், 1 கிலோ சிக்கன்றதால. இப்போ குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு போகிறேன். இந்த ஸ்பூனால் ஒரு 5 ஸ்பூன் போடுறேன் நான். அப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா கூட இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் உப்பு தேவையான அளவு போட்டுருவோம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கலந்துடலாம். இந்த மசாலாவில் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. இதுலேயே கொஞ்சம் வெந்து போயிடும் சிக்கனு. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னாக்கா டக்குன்னு கூட நீங்கள் தண்ணியை ஊற்றி வேக வச்சிடலாம். டைம் நிறைய இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி ஒரு 5 நிமிஷம் அப்படியே அடுப்புலேயே வச்சு நல்லா வதக்கி விட்டிங்கனாக்கா நல்லா அதிலே வெந்துடும், எண்ணெயிலே வெந்துடும். சிக்கன் ஒரு பாதி வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் மசாலாவை. இப்போ இதில் கூட சேர்த்துடலாம். இந்த மசாலா சேர்க்கும்போது தான் நல்லா கமக்கும். இதுதான் சிக்கன் குழம்பு டேஸ்ட்டாக செய்யறதோட ரகசியம். நல்லாயிருக்கும். இது போட்டு நல்லா கலந்து மிக்சியில் கொஞ்சமாக மசாலா இருக்குது, அதை தண்ணி ஊற்றி நான் கொஞ்சமாக அலசி கொண்டு வரேன். இப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிடுவோம்.
நல்லா கலந்துட்டு உப்பு காரம் எல்லாமே இந்த சமயத்தில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா போட்டுக்கலாம். அதிகமாகிடுச்சு காரம் அப்படின்னாக்கா ஒரு லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. லெமன் இல்லை அப்படின்னாக்கா வினிகர் கூட 2 ஸ்பூன் ஊற்றுனீங்கனாக்கா காரம் கம்மியாயிடும். இப்போ இதை மூடி வச்சு வேக வைக்கலாம். நடு நடுவில் கிளறி விட மறக்காதீங்க. எல்லாமே போட்டாச்சு. குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. சிக்கன் வெந்திருக்கான்னுட்டு செக் பண்ணிக்கோங்க. சிக்கன் வெந்தாதான் குழம்பு ரெடின்னு அர்த்தம். அது மாதிரி குழம்பும் திக்காக நல்லா வந்துருச்சு. இப்படியே எடுத்து சாப்பிட்றதுனாலும் சாப்பிடுங்க. இன்னும் ஒரு ஆப்ஷனும் நான் சொல்லித்தரேன். அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூடும். இது என்னன்னா லாஸ்ட்டில் ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய், 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு மூடி போட்டு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக வரும். குழம்போட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சிம்லேருந்து எடுத்துடலாம். எப்படி இருக்கு பாருங்க, குழம்பு செம்மையாக இருக்கா? இது வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, புரோட்டாவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இதில் இருக்கிற சிக்கன் எல்லாம் கூட நிறைய சிக்கன் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இதுலேருந்து கொஞ்சமாக சிக்கன் எடுத்து பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. குட்டி குட்டி பீஸாக பிச்சு போட்டு வானலில் எண்ணெய் ஊற்றிட்டு எப்பயும் போல் சோம்பு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் வதக்கிட்டு இந்த பிச்சு போட்ட சிக்கனு ஒரு 2 கரண்டி சிக்கன் குழம்பு போட்டு ஃப்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இதில் ட்ரை பண்ணலாம். அது மாதிரி இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.